Nediyon வணக்கம். இன்று நாம் செல்ல இருக்கும் இடம் திருச்செந்தூர் கடற்கரையிலிருந்து கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு பாலமானது ஆழ்கடலை நோக்கி கட்டப்பட்டுள்ளது. அங்கே உள்ளே ஒரு சிறிய துறைமுகமும் கட்டப்பட்டுள்ளது. நாம் சென்ற பதிவிலேயே பார்த்தோம், திருச்செந்தூர் கடற்கரை கடந்த ஓராண்டாக அரிப்பு ஏற்பட்டு வருகின்றது. அதற்கான முக்கியமான காரணம் இந்த பாலமும் இதை அடுத்த துறைமுகமும் தான். அதாவது coaljetty நிலக்கரி இறக்குவதற்காக கட்டப்பட்ட தளமாகும். அந்த சிறிய துறைமுகம் கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் உள்ளே கட்டப்பட்டுள்ளது. அதன் காரணமாகத்தான் கிட்டத்தட்ட மணப்பாடியிலிருந்து வீரபாண்டியபுரம் வரை உள்ள, அதாவது திருச்செந்தூர் வரை உள்ள கடற்கரையானது கிட்டத்தட்ட முப்பது கிலோமீட்டர் நீள கடற்கரையில் ஆங்காங்கே அரிப்புகளும் அதே போன்று மணல் குவியல்களும் மணல் குவிக்கப்பட்டும் வருகின்றது. அதை காண்பதற்காக ஆலந்தலை கடலிலிருந்து, அதாவது ஆலந்தலை கடற்கரைக்கு நாம் சென்றோம். இது திருச்செந்தூரிலிருந்து கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் தொலைவில் காணப்படுகின்றது. அந்த கடற்கரையில் அமைந்துள்ள மீனவர்களின் படகுகள் வாயிலாக நாம் கடலின் உள்ளே செல்வதற்காக அங்கே நாம் சென்றிருக்கின்றோம். அங்கே நமது நண்பர்கள் காணப்படுகிறார்கள். அவர்கள் அந்த ஆழ்கடலுக்கு அழைத்து செல்வதாக தெரிவித்ததன் காரணமாக நாம் அங்கே சென்றிருந்தோம். இது அழகான ஒரு கிராமமாகும், மீன்பிடி கிராமமாகும். மொத்தமே மீனவர்கள் தான் காணப்படுகிறார்கள். போர்ச்சுகீசியர்களும் டச்சுக்காரர்களும் வந்த பொழுது மிக முக்கியமான வணிக நகராக கிராமமாக இருந்தது. இங்கிருந்து ஏராளமாக முத்துக்குளித்தல் தொழில் நடைபெற்றது. அப்பொழுதிருந்தே கிறிஸ்தவம் இங்கு பரவ தொடங்கியது. இங்கு முழுவதும் இன்று கிறிஸ்தவமாக காணப்படுகின்றது. இந்த கிராமம் தமிழர்களின் மிக பழமையான ஒரு மீன்பிடி கிராமமாக முத்துக்குளித்தல் நகராகும். இந்த ஊர்ல இருந்து பார்த்தா அந்த powerplant, அதாவது அனல் மின் நிலையம் தெளிவாக காணப்படும். கடற்கரையில் தான் இங்கிருந்து கிட்டத்தட்ட ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அந்த powerplant என்று சொல்லப்படும் அனல் மின் நிலையம் காணப்படுகின்றது. அங்க பாருங்க, அதோடைய சிம்னி புகைப்போக்கி இங்கிருந்து தென்படுகின்றது. நம்ம இப்ப கடல்ல கிட்டத்தட்ட ஏழு நாட்டிக்கல் மைல் தொலைவு செல்ல இருக்கின்றோம். அங்கு அந்த நமக்கான அந்த பாலமானது தென்படும். கட ஆழ்கடலுக்கு செல்லும் அந்த எட்டு கிலோமீட்டர் நீள பாலம் நமக்கு அங்கிருந்து தான் துவங்குகின்றது. இந்த ஊரிலிருந்து நாம் அங்கே சென்றால் கிட்டத்தட்ட ஐந்து நாட்டிக்கலுக்கு மைலுக்கு மேலே உள்ள கடல் தூரமாக இருக்கின்றது. அங்கே நாம் படகில் செல்ல வேண்டும். அங்கு சென்றால் அந்த பாலத்தை நாம் பார்த்து விடலாம். அங்கிருந்து ஆழ்கடலுக்கு கிட்டத்தட்ட ஏழு ஏழு முதல் எட்டு கிலோமீட்டர் செல்ல வேண்டும். இப்பொழுது இங்கிருந்து கிட்டத்தட்ட ஐந்து நாட்டிக்கல் மைலுக்கு மேல் உள்ள அந்த பாலத்தை, ஆழ்கடலில் இருக்கும் பாலத்துக்காக நாம் படகில் துவங்கி இருக்கின்றோம் பயணத்தை. இப்பொழுது அந்த படகு துறையிலிருந்து படகானது கிளம்பியுள்ளது. இது இரண்டு என்ஜின்கள் பொருத்தப்பட்ட படகாகும், எந்திரங்கள் பொருத்தப்பட்ட படகாகும். இப்பொழுது அந்த ஊரில் தூண்டில் வளைவும் காணப்படுகின்றது. இந்த தூண்டில் வளைவு அண்மைய காலத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டுக்கு பிறகு கட்டப்பட்டதாகவும் இரண்டாயிரத்தி இருபது காலகட்டங்களில் முடிவு இருபத்தி ஒன்னில் முடிவடைந்தது. முக்கிய காரணம் இங்கும் கடலரிப்பு ஏற்பட்டது. திருச்செந்தூரில் இப்பொழுது ஏற்படுகிறது அல்லவா, அதே போன்று இங்கும் ஏற்பட்டது. அந்த கடலரிப்பை தடுப்பதற்காகத்தான் மிகப்பெரிய தூண்டில் வளைவு இங்கு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. அதன் காரணமாக இன்று மீனவர்கள் மிக நல்ல முறையில் அவர்களின் படகுகள் பாதுகாக்கப்பட்டு வருகின்றன. அதே போல் மீன்பிடி தொழில் எப்பொழுதும் போல் நடைபெற்று வருகின்றது. இல்லையெனில் இந்த ஊர் கூட மொத்தமாக கடலில் சென்றிருக்கும் வாய்ப்புகள் காணப்படுகின்றன. இப்பொழுது தூண்டில் வளைவு முடியும் இடத்துக்கு வந்துவிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டர் நீளத்துக்கு அந்த தூண்டில் வளைவானது கட்டப்பட்டுள்ளது. அந்த அதாவது இரண்டு பக்கத்திலும் கட்டப்பட்டுள்ளது. அதே போன்று நடுவிலும் ஒரு நீள தூண்டில் வளைவு கட்டப்பட்டு இரண்டாக பிரிக்கப்பட்டுள்ளது அந்த இடங்கள் படகுகள் நிறுத்துவதற்கு. இப்பொழுது அந்த தூண்டில் வளைவை நாம் அந்த வாய் போன்ற அமைப்பிலிருந்து வெளியே செல்கின்றோம். மிக அழகாக தோற்றம் கொண்டதாக இந்த கிராமமும் அதே போன்று இந்த தூண்டில் வளைவும் காணப்படுகின்றது. அதாவது ஒரு நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொன்னா ஒன்னு புள்ளி எட்டு அஞ்சு ரெண்டு கிலோமீட்டர். அதே போல மைல் கணக்குல சொன்னா, அதாவது நம்ம நிலத்துல அளக்கிற மைல் கணக்குல சொன்னா ஒன்னு புள்ளி ஒன்னு அஞ்சு ஒன்னு மைல் வந்து ஒரு நாட்டிக்கல் மைல் கடல் அளக்கப்படுது. கடல் ஒரு சமமான இடம் கிடையாது, வளைவான, அதாவது ஒரு சுற்றுவட்டம். நாட்டிக்கல் மைல் அப்படின்னு சொன்னா ஒரு நீளமான இடத்தை அளக்கும் அளவு கிடையாது, ஒரு சுற்றுவட்டத்தை அளக்கும் அளவு. பூமியானது உருண்டையான ஒரு தோற்றம் கொண்டது. அந்த உருண்டையான தோற்றத்தில் வெளிப்புறத்தில் இருக்கும் கடல் மட்டத்தை, அதாவது சுற்றளவை அளக்கும் நடைமுறைக்கு நாட்டிக்கல் மைல் என்று பெயரிட்டுள்ளார்கள். இப்பொழுது இங்கிருந்து கிட்டத்தட்ட ஐந்து நாட்டிக்கல் மைல் தொலைவுக்கு அப்பால் தான் அந்த பாலம் காணப்படுகின்றது. இப்பொழுது இரண்டு என்ஜின்கள் எந்திரங்கள் பொருத்தப்பட்ட படகில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். ஒரு அதாவது ஒரு என்ஜின் அது ஒன்பது புள்ளி ஒன்பது ஹெச்பி திறன் கொண்டது. பாருங்க, கடல் எவ்வளவு ஆர்ப்பரித்து காணப்படுகின்றது. ஒரு மதியான வேலைக்கு பிறகு நாம் கடலில் இந்த பயணத்தை துவக்கினோம். அப்பொழுது கடல் அலைகள் மிக வேகமாக அடித்து அடித்துக் கொண்டிருந்தன. நான் நிற்க முடியவில்லை. பின்னால் இருக்கும் அதாவது ஒரு இருக்கை போன்ற அமைப்பு பலகை காணப்படுகின்றது. அதில் அமர்ந்து கொண்டேன். மீனவர்களுக்கு அது தினமும், அதாவது நாள்தோறும் அது ஒரு பணி. அவர்களுக்கு சேஃப்டி பெல்ட் அதை போன்று எந்த ஒரு கயிறுகளும் கட்டிக்கொள்ள முடியாது. நம்ம கார்ல போகும்போது பெல்ட் மாட்டிக்கிடுவோம். அதே போன்று வேலை பணி செய்யும் பொழுது தொழிற்சாலைகளில் சேஃப்டி பெல்ட் மாட்டிக்கிடுவாங்க. கா அந்த மாதிரியான பெல்ட் இங்கெல்லாம் மாட்ட முடியாது. இவங்க கடல்ல நின்றுதான் ஆகணும். அப்பதான் வலையை வீச முடியும், மீனை பிடிக்க முடியும். ஆகவே இவர்களின் வாழ்க்கை மிகவும் ஒரு வியப்புக்குரியது. அதே போன்று அவர்களின் மன திறனானது மிகவும் வலிமையானது. எதையும் எதிர்கொள்ளும் திறன் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். உடலை எந்த ஒரு அதாவது அசைவு ஏற்பட்டாலும் படகு அவர்கள் எப்படி நிக்காங்க பாருங்க. எவ்வளவு பெரிய ஆஹ் எவ்வளவு பெரிய ஒரு அலை அடிக்குது, இருந்தாலும் அவங்க வந்து அவங்கள உடலை அதுக்கு தகுந்த மாதிரி பேலன்ஸ் செஞ்சுக்கிட்டு, அதாவது இப்படி இப்படி திருப்பி அவங்க அதை வந்து சமப்படுத்திக்கிட்டு அந்த இடத்துல அவங்க நின்றுக்கிட்டுறாங்க. அவ்வளவு திறன் வாய்ந்தவர்களாக அவர் குழந்தைகளில் இருந்தே வளர்க்கப்படுகிறார்கள், வளர்ந்து கொள்கிறார்கள். மீனவர்கள் மிகவும் வலிமை மிக்க இனமாக ஒவ்வொரு இனத்திலும் காணப்படுகின்ற தமிழினத்தில் காணப்படும் தென் மீனவர்கள் மிகவும் வலிமை மிக்கவர்களாக காணப்படுகிறார்கள். அவர்கள் கேரள கடற்கரை, தமிழக கடற்கரை, ஏன் கர்நாடக, ஆந்திர, ஒடிசா கடற்கரை வரை சென்று இவர்கள் மீன் பிடிக்கிறார்கள். இவர்களின் வலிமையை நாம் சொல்ல வேண்டுமானால் ஒரு பதிவு பத்தாது, பல பதிவுகளில் இவர்களை பற்றி சொல்ல வேண்டும். இவர்கள் தான் இவர்தான் அந்த படகோட்டி, இந்த படகை இயக்கும் ஒரு அவர்தான் படகோட்டி என்று அழைக்கப்படுகின்றார், பைலட் என்று சொல்லலாம். அவர் அவர்தான் மாலுமி. அவர்தான் திறமையாக அந்த படகை இயக்கி கொண்டிருக்கின்றார். இந்த கடல், அதாவது மத்தியானத்துக்கு பின்னாடி போகலாம், கடல் சற்று சீற்றம் கொண்டதாக காணப்படுகின்றது. அதை ரோலிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அலைகள் உயரமாக வந்து கொண்டே இருக்கின்றது. ரஃப்பாக, sea ரஃப் என்று சொல்வார்கள். அப்படியான ஒரு மத்தியான வேளையில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். பொதுவாக மீனவர்கள் காலை வேளையில் தான் மீன் பிடிக்க செல்வார்கள். கா அதாவது இரவு ஒன்னு ரெண்டு மணிக்கு கிளம்பி காலையில எட்டு ஒன்பது மணிக்கு மீன் பிடிச்சிட்டு வந்துருவாங்க. இங்க இருந்து கிட்டத்தட்ட இருபத்தி இருபது நாட்டிக்கல் மைல் உள்ள சென்றுதான் மீன் பிடிக்காங்க. அங்கதான் அவர்களுக்கு மீன் கிடைக்கின்றது. அதாவது வைப்பாறு கடலில் கடலில் கலக்கும் வேம்பாறிலிருந்து, வேம்பாறு என்ற துறைமுகத்திலிருந்து ஆஹ் கன்னியாகுமரிக்கு பக்கத்துல உள்ள அந்த இப்ப அனல் மின் நிலையம் கட்டியிருக்காங்க இல்லையா, அந்த இடம் வரைக்கும், அதாவது அணுமின் நிலையம் கட்டியிருக்க இடம் கடற்கரை வரை உள்ள பகுதியானது, அதாவது இடிந்த கரை வரை உள்ள பகுதியானது மீன் பிடிப்பதற்கு ஏராளமான மீன் வளங்களை கொண்டு காணப்படுகின்றது. இங்கு மணல் திட்டுக்கள் கடலில் ஏராளமாக காணப்படுகின்றது. ஒரு நீள மணல் திட்டே காணப்படுகின்றது. கிட்டத்தட்ட எழுபது எண்பது கிலோமீட்டர் கொண்ட நீளம் கொண்ட மணல் திட்டாகவும், அதே போன்று இதன் அகலமானது கிட்ட பதினைந்து கிலோமீட்டர் அகலமும் ஐம்பது மீட்டர் உயரம் கொண்ட ஒரு மணல் திட்டானது இந்த பகுதியில் காணப்படுகின்றது. அது இவர்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்துள்ளது. ஏராளமான மீன் வளங்களை தாங்கி நிற்கின்றது. அந்த பகுதியில் தான் அவங்க மீன் பிடிக்காங்க. காலையிலேயே இவங்க கிளம்பிடுவாங்க. அதிகாலை ஒரு ரெண்டு மணிக்கு இவங்க கிளம்பி கடலுக்குள்ள போயிட்டு எட்டு மணிக்கு மீன் பிடிச்சிட்டு வந்துருவாங்க. அதுக்கப்புறம் இவங்களுக்கு ஓய்வு நேரம் கிடையாது. அதுக்கப்புறம் மீன் வலையை காய வைக்கணும். அதை போல பிஞ்சு போனதை அந்து போனதை கெட்டுவாங்க. படகுகளை சீரமைப்பாங்க. அந்த மீனை விற்கணும். அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய சொந்த பணிகளை செய்யணும். இப்படிதான் அவங்களுடைய வாழ்க்கை நகர்ந்துகிட்டு இருக்குது. நீங்க பாத்தீங்கன்னா இந்த படகை பார்க்கலாம். கிட்டத்தட்ட இருபது ஏழு அடிக்கு மேல் முப்பது அடி நீளம் கொண்ட படகு, இருபதுல இருந்து முப்பது அடி நீளம் கொண்ட படகு, இருபத்தி எட்டு அடி நீளம் கொண்ட படகில் நாம் இப்ப முப்பது அடி நீளம் கொண்ட படகில் சென்று கொண்டிருக்கின்றோம். இரண்டு என்ஜின்கள் பொருத்தப்பட்டு நான் சொன்னேன். ஒன்னு ஒன்பது புள்ளி ஒன்பது ஹெச்பி, இன்னொன்னு நாற்பது ஹெச்பி என்ஜின். ஒன்பது புள்ளி அஞ்சு ஒன்பது ஹெச்பி எதுக்கு என்ஜின் வச்சிருக்காங்கன்னா, முதல்ல இயக்கும் போது ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த என்ஜினை வச்சு துவக்குவாங்க. அதுக்கு பின்னாடி நாற்பது ஹெச்பி என்ஜின் இயக்குனவர்ல ரொம்ப வேகமா இது ப கடல்ல போய்கிட்டு இருக்கும். அது நாலு ஸ்ட்ரோக் கொண்ட என்ஜின், நூறு கிலோ எடை வாய்ந்தது. ஒன்பது புள்ளி ஒன்பது ஹெச்பி என்ஜினை பார்த்தா நாற்பத்தஞ்சு கிலோ எடை தான். அஞ்சு புள்ளி ஒன்னு லிட்டர் ஒரு மணி நேரத்துக்கு மண்ணெண்ணெய் பெட்ரோல் அதுக்கு தேவைப்படும். அது ரெண்டு டூ ஸ்ட்ரோக் என்ஜின், ரெண்டு ஸ்ட்ரோக் என்ஜின். இந்த அந்த பெரிய என்ஜின் ஆனது கிட்டத்தட்ட நூறு கிலோ எடை கொண்ட என்ஜின், முப்பது லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட டேங்க் அதுல இருக்கும். கிட்டத்தட்ட ஆறாயிரம் ஆர்பிஎம் திறன் கொண்ட அந்த என்ஜினாக அது காணப்படுகின்றது. மூணு சிலிண்டர் உள்ளது. முதல்ல பார்த்தது ரெண்டு சிலிண்டர் உள்ளதுதான். அதே போல நாற்பது நாட்டிக்கல் மைல் தொடர்ந்து கடலில் இது சென்று கொண்டே இருக்கும். இவர் கடல்ல போகும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, கிட்டத்தட்ட மூணு நாலு லிட் கேன்ல இவங்களுக்கு தேவையான எரிபொருளை எடுத்துட்டு போயிடுவாங்க. அப்பதான் போயிட்டு திரும்பி வர முடியும். கட அதாவது படகு திசை திரும்பினாலும் அதே போன்று கூடு கூடுதல் நேரம் தேவைப்பட்டாலும் மீன் பிடிக்கிறதுக்கு, அல்லது ஏதோ சில காரணங்களால அவங்க பெட்ரோல் அதை எரிபொருள் தீர்ந்து போனாலும் அவங்களுடைய திரும்பி வர்றதுக்கு மீன் பிடிக்கிற தேவைக்காக கூடுதலான எரிபொருளை அவங்க எடுத்துட்டு போறாங்க. இப்ப நம்ம அந்த படகு அங்க நெருங்கிக்கிட்டு இருக்குது. அந்த பாலம் கடல்ல தெரியுது பாத்தீங்களா தூரத்துல. அதே போன்று மிக தூரத்துல அந்த சிம்னியும் தெரியுது, அனல் மின் நிலையமும் தெரியுது. அனல் மின் நிலையம்னா அதாவது நிலக்கரியிலிருந்து எரிக்கப்பட்ட அந்த நிலக்கரியிலிருந்து எரிச்சு அதன் மூலம் நீராவி எடுத்து அந்த நீராவியை கொண்டு மின்சாரம் தயாரிக்கப்படுகின்றது. அதற்கான உடன்குடியில் அந்த powerplant கட்டப்பட்டு வருகின்றது. ரெண்டு இன்ட்டு அறுநூத்தி அறுபது மெகாவாட் கொண்ட மூன்று அலகுகள் கட்டுவதற்காக திட்டமிடப்பட்டுள்ளது. இப்பொழுது முதல் அலகு கட்டும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இரண்டாவது மூன்றாவது அலகுகளுக்காக நிலம் இன்னும் கையகப்படுத்தப்படவில்லை. ரெண்டு அலகுகளுக்காக மட்டுமே நிலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட அந்த பாலத்துக்கு கிட்ட நெருங்கி வந்துட்டோம். இது இந்தியாவுல கட்டப்பட்ட கடல்ல கட்டப்பட்ட மிக நீளமான பாலங்களில் ஒன்று. அதாவது துறைமுக ப பணிக்காக கட்டப்பட்ட பாலமாகும். எட்டு கிலோமீட்டர் ஆழத்துலதான் இந்த திருச்செந்தூர் கடல் கொஞ்சம் ஆழமாக காணப்படுகின்றது. திருச்செந்தூர் திருச்செந்தூர் நான் சொல்றேன் நினைக்காதீங்க. திருச்செந்தூர்ல இருந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு கிலோமீட்டர், அதே போன்று உடன்குடி அனல் மின் நிலையத்திலிருந்து அஞ்சு ஆறு கிலோமீட்டர், அதே போன்று குலசேகரப்பட்டினத்திலிருந்து வடக்காக பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் தான் இந்த இடம் காணப்படுகின்றது. மணப்பாடியிலிருந்து மேலும் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவு வடக்கு நோக்கி காணப்படுகின்றது. கல்லாமொழி என்ற இடத்தில் இந்த அனல் மின் நிலையமானது கட்டப்பட்டு வருகின்றது. இப்பொழுது கிட்ட கிட்ட அந்த பணிகள் முடிவடைந்து பணி அது பயன்பாட்டுக்கு வரும் நிலையில் காணப்படுகின்றது. சென்று அதாவது ஓராண்டுக்கு முன்பு எடுத்த காட்சிகளைத்தான் இப்பொழுது நான் பதிவிட்டு வருகின்றேன். இப்பொழுது அந்த பாலத்தை கடந்து நாம் தெற்கு நோக்கி செல்ல இருக்கின்றோம். மிக அழகான தோற்றம் கொண்டதாக இந்த பாலமானது காணப்படுகின்றது. பாருங்க, எவ்வளவு அழகான எவ்வளவு ஒரு கண்ணுக்கு ரம்மியமான அந்த பாலத்தை எட்டு கிலோமீட்டர் நீளம் கொண்ட பாலத்தை தமிழக அரசு நடுக்கடலில் கட்டியுள்ளது. இது திருச்செந்தூருக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கும் குலசேகரப்பட்டினம் வரும் சுற்றுலா பயணிகளுக்கும் அவ்வளவாக தெரிவதற்கான வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு வாய்ப்பு கிடைத்தால் நீங்களும் பாதுகாப்பான முறையில் கடலில் பயணம் செய்து வாருங்கள்.
அதிகாலை வேளையில் செல்ல வேண்டும். மதியானத்துக்கு அப்புறம் போனா sea ரஃப், அதாவது கடலானது சீற்றம் கொண்டதாக காணப்படும். அப்பொழுது செல்ல முடியாது. இப்பொழுது அந்த பாலத்துக்கு நாம் தெற்கு பகுதியில் இருக்கின்றோம். அங்க வடக்கு பகுதியிலிருந்து தான் வந்தா ஆலந்தலை வடக்கு பகுதியில் இருக்கு. இந்த இப்பொழுது நம்ம வந்து குலசேகரப்பட்டினம் தெற்கு பகுதிகளுக்கு அந்த பக்கத்துல நாம நிக்கிறோம். இப்ப இங்க இருந்து நம்ம வடக்கு பகுதிக்கு போக போக அங்க இருந்து நம்ம எட்டு கிலோமீட்டர் உள்ள போய் அந்த கடல்ல இருக்க அந்த துறைமுகத்தை சிறிய ஜெட்டி கோல் ஜெட்டியை பார்க்க போறோம். இப்ப நம்ம அந்த இடத்த தெற்கு பகுதியிலிருந்து வடக்காக நாம் கடந்து சென்று கொண்டிருக்கின்றோம். அந்த வரும்போதே நீங்க பாத்தீங்க படகு எவ்வளவு தூரத்துக்கு கிட்டத்தட்ட பதினைந்து அடி உயரத்துக்கு படகானது தூக்கி வீசப்படுகின்றது. நாம் மதியான வேளையில் சென்ற காரணத்தினால் அவ்வளவு ரஃப்பாக இருந்தது. மீனவர்கள் சாதாரணமாக நின்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு எந்த சாதாரணமான தினமும் அந்த வேலையை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. புதிய புதுசான வேலை கிடையாது. இந்த படகோட்டி மிக சாமர்த்தியமாக படகை இயக்கி கொண்டிருக்கின்றார். எதையும் பிடிக்கல, ஒண்ணும் பிடிக்கல. அவர் அனாயாசமாக அந்த கடலில் நின்று கொண்டிருக்கின்றார். கடல் மிக அழகாக கொந்தளித்து காணப்படுகின்றது. அந்த பாலமும் அந்த கடலில் மிக அழகாக தென்படுகின்றது. itd அப்படிங்கிற நிறுவனம் மும்பையை சேர்ந்த நிறுவனம் தான் அந்த பாலத்தை கட்டியிருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி மதிப்பீட்டுல இந்த பாலத்தையும் அதே போன்று உள்ள இருக்க coaljetty அவங்க கட்டியிருக்காங்க. இப்ப அன்னைக்கு அதைத்தான் நம்ம ஆழ்கடல்ல சென்று பார்க்க போறோம். இப்ப அதை நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். பாருங்க, மிக அழகான அந்த பாலம். மேல இருந்து பைப் கன்வேயர் மூலம் அந்த அந்த நிலக்கரியானது இந்த அனல் மின் நிலையத்துக்கு எடுத்து வரப்படுகின்றது. அதுக்கான அமைப்புகள் மேலே காணப்படுகின்றன. இந்த இந்த பாலமானது அதாவது ஃப்ரீ போர்டு என்று சொல்வார்கள். கிட்டத்தட்ட பத்து மீட்டர் ஆறு மீட்டர் ஃப்ரீ போர்டு கொண்டதாக காணப்படுகின்றது. கீழே படகுகள் கடந்து செல்ல முடியும். அதே போன்று தொள்ளாயிரம் பில்லர்கள் கட்டப்பட்டுள்ளன. இது இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டில எடுத்த ஒரு வியூ. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறதுக்காக நான் எடுத்திருந்தா பாருங்க. இன்ஸ்டா த்ரீ சிக்ஸ்டில த்ரீ சிக்ஸ்டி டிகிரி முன்னூத்தி அறுபது டிகிரி ஆங்கிள் டவுன்லோட் செய்யப்பட்ட வீடியோ இப்படித்தான் தெரியுது. ஒரு வித்தியாசமான வியூவா இருக்கும். உங்களுக்கும் பார்க்கணுங்கிறதுக்காக நான் வந்து காட்டினேன். இந்த பாலம் வித்தியாசமாக காணப்படுகின்றது. அதே போன்று இரண்டு பா படகின் முன்பக்கமும் பின்பக்கமும் அதே அந்த த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூவிலேயே அது வந்து அந்த பார்வையிலேயே அது கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த இப்படிதான் டவுன்லோட் பண்ணும்போது த்ரீ சிக்ஸ்டி வியூ அந்த கிடைக்குது நமக்கு வந்து. இது சாதாரணமா டவுன்லோட் செய்யப்பட்டா அந்த வீடியோவானது அந்த காணொலி இப்படித்தான் நமக்கு கிடைக்குது. அதை உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் ரெண்டையுமே நான் காட்டினேன். இப்ப நம்ம அந்த பாலத்தை ஒட்டி நம்ம படகுல போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எட்டு கிலோமீட்டர் நம்ம போகணும். முன்னூத்தி அதாவது நம்ம ஆழ்கடலுக்கு போன பின்னாடி அந்த ஆழ்கடல்ல அந்த பாலமானது அந்த துறைமுகமானது கட்டப்பட்டுள்ளது. ரெண்டாயிரம் கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ளது. அதே போன்று இந்த powerplant ஒன்பதாயிரம் கோடி மதிப்பீட்டில் பிஹெச்எல் நிறுவனமானது கட்டி கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட பதினாலாயிரம் கோடி மதிப்பீட்டில் இந்த ப-, இந்த திட்டமானது வ-, தீட்டப்பட்டு இப்பொழுது கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இப்பொழுது நாம் கிழக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். வடக்கிலிருந்து முதலில் நாம் வந்து தெற்கு நோக்கி சென்றோம் வடக்கிலிருந்து. இப்பொழுது அந்த பாலத்துக்கு வந்த பிறகு நாம் கிழக்கு நோக்கி அந்த ஆழ்கடலுக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். மிக அழகான தோற்றம் கொண்டதாக இந்த பாலமானது காணப்படுகின்றது. இந்த பெல்ட் கன்வேயர் வர்றதுனால இந்த க-, நிலக்கரி எப்பயுமே கீழே கொட்டாது, தூசி கூட கீழே கொட்டாது. ஆனா நிலக்கரி இறக்குற இடத்துக்கு அந்த இடத்துல கொட்டுறதுக்கான சில வாய்ப்புகள் இருக்கு. அதற்கான வே-, அவங்க வந்து முன்னேற்பாடு பணிகள் செஞ்சிருப்பாங்க. இப்ப அந்த பாலத்துக்கு பக்கம் அந்த நிலக்கரி இறக்கும் இடத்துக்கு ஜெட்டி, coaljettyக்கு வந்துட்டோம். இதுதான் அந்த coaljetty இப்படித்தான் இருக்குது. அடுத்த ஒரு பதிவில் இதை பற்றி விரிவாக நான் தெரிவிக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.